நானே ஒரு பாடி பில்டர் இந்த பார் இந்த பில்டப் அங்க கிட்ட வேண்டாம் முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லு உங்க நாலு பேரையும் ஒரு பாம்பு கொல்ல போகுது டேய் பேஸ்ல பாம்பு வந்து விஷயம் போஸ்டல்ல எல்லாரும் சொல்லிட்டாங்களா விட்டா சேனல் ஓபன் பண்ணி சேட்டலைட்ல காமிச்சறோம் போல இருக்கடா தொடர்ந்து பேசாத இத சொல்ல வரார் இல்ல ஐயா எங்கள ஒரு பாம்பு கொல்ல போகுதுன்ற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது சாமி நான் பார்த்தது ஒரு அபூர்வமான பாம்பு அது கையில இந்த போட்டோ இருந்து பாம்பு கேதியா கையே அதுக்கு இருக்குற ஒரே ஐட்டம் வாய் தானையா நான் பார்த்தது

நீ கேவலம் ஒரு பாம்பாட்டி உன் மகுடிக்கு சாதாரண பாம்பு டான்ஸ் ஆடும் எங்களை படிவாங்க வந்தது ஒரு சக்தியுள்ள பாம்பு பாம்பாட்டியா இந்த பாம்பாட்டியோட பவர பாரு

நீ கிரோர் பத்தி அவளான் பாக்குறியா கரெக்டா மச்சான் ஏயா எங்க கிட்ட ஒரு கண் கட்டி வித்தியை காமிச்சிட்டு பணத்தை கரெக்டான்னு பாக்குறியா இப்பதான் எங்களுக்கே புரியுது எங்களை பாம்பு வந்து பயம் அதுவே உம்மோடி விதைதான் ஏய் தெருல வித்த காமிக்கிறவன் இந்த தாயத்தை வாங்கலாம் ரத்தங்கைக்கு செத்து வந்து மறுத்துவான்ல அண்ணா அந்த கேட்டகரி கழுகு மலையாவது பரங்கி மலையாவது வாங்கடா போகலாம்